வாக்குக்காக தேசிய தலைவரை பயன்படுத்தும் அநுர தரப்பு, கிண்டலடித்த சாணக்கியன். ஜேவிபியினால் கொலை செய்யப்பட்டவர்கள் பட்டியல் ஒன்றை நாடாளுமன்றில் சமர்ப்பித்த சஜித் தரப்பு. சர்ச்சையில் சிக்கிய மஹிந்தவின் மனைவி. சிறைச்சாலைக்குள் அடம்பிடிக்கும் தேசபந்து தென்னகோன். தமிழரசு கட்சிக்கு ஒரு சட்டம், ஏனைய கட்சிக்கு வேறு சட்டம், மணிவண்ணன் குற்றச்சாட்டு. வவுனியாவில் 15 வயது சிறுமிக்கு பாலியல் துன்புறுத்தல், இளைஞர் கைது. யாழில் மனவிரக்தியில் குடும்பஸ்தர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். ஆளும் கட்சி மக்கள் சக்தியின் பிரதான கூட்டணி கட்சியான ஜேவிபி கட்சியினால் கடந்த காலங்களில் படுகொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் நபர்களின் பெயர் பட்டியல் ஒன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியினால் இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஜேவிபியினால் கொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் சுமார் 1300 பேரின் பெயர் பட்டியல் இவ்வாறு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோகிணி குமாரி கவிரத்ன இந்த பட்டியலை சமர்ப்பித்துள்ளார். மேலும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு முன்னதாகவே ஜேவிபி சிறுவர் போராளிகளை பயன்படுத்தியதாக குற்றம் சுமத்தியுள்ளார். கந்தளாய் பகுதியைச் சேர்ந்த 13 வயது சிறுவனை பயன்படுத்தி ஐக்கிய தேசிய கட்சியின் 70 வயது பெண்ணை கொலை செய்ததாக குறிப்பிட்டுள்ளார். அதேபோல கம்யூனிஸ்ட் கட்சி தலைவரான ஜோர்ஜ் ரத்நாயக்கவின் ஒரு சிறுவன் மூலம் கொல்லப்பட்டார் என தெரிவித்துள்ளார். மேலும் சாகர கோமாஸ் கொலை சம்பவத்தையும் அவர் பாராளுமன்றத்தில் நினைவூட்டினார். இத்தகைய கொலைகளுக்கு நீதி இல்லையா என்று அவர் சபாநாயகரிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். உள்ளூராட்சி தேர்தல் வாக்குகளுக்காக தலைவர் பிரபாகரனின் பெயரையும் ஊரையும் நாடாளுமன்றத்தில் உச்சரிக்கும் அளவிற்கு ஆளும் தரப்பினர் வந்துள்ளமையை நாங்கள் வாழ்த்துகின்றோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடற்றொழில் அமைச்சர் உள்ளூராட்சி தேர்தலுக்கு தயாராகும் நிலையிலேயே பலதரப்பட்ட கருத்துக்களை கூறிக்கொண்டு செல்கிறார். ஏனெனில் தேர்தலில் வெல்ல வேண்டும் என்பதற்காக தலைவர் பிரபாகரனை பற்றியும் அவரது ஊர் பற்றியும் கதைப்பதை நாங்கள் வாழ்த்துகின்றோம். ஆனால் வாயால் மட்டும்தான் வடமாகாணத்திற்கும் மற்றும் கிழக்கு மாகாணத்திற்கும் உங்களுடைய செயற்பாடு இருந்து இருக்கின்றதே தவிர 6 மாத ஆட்சி காலத்தில் எதுவும் நடக்கவில்லை என அவர் கடுமையாக விமர்சித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சிக்கான நல்லூர் பிரதேச சபைக்கான வேட்புமனுவில் ஒரு வேட்பாளர் நிராகரிக்கப்பட்ட போதும் தமிழரசுக் கட்சிக்கான நல்லூர் பிரதேச சபைக்கான வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக யாழ் மாநகர சபையின் முன்னாள் மேயர் சட்டத்தரணி மணிவண்ணன் குற்றம் சுமத்தியுள்ளார். யாழ் மாநகர சபைக்கான தமது வேட்புமனு நிராகரிக்கப்பட்டமை குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை தமிழரசுக் கட்சிக்கான நல்லூர் பிரதேச சபைக்கான வேட்பு மனுவில் ஒரு வேட்பாளர் நிராகரிக்கப்பட்ட போதும் தமிழரசுக் கட்சிக்கான நல்லூர் பிரதேச சபைக்கான வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இதில் கவலைக்குரிய விடயம் 2023ஆம் ஆண்டு திருத்தப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் திருத்த சட்டத்தின் 31 உபபிரிவு 3 சொல்கிறது, ஒருவர் கையொப்பமிடவில்லை எனில் நிராகரிக்கப்பட முடியாது என சொல்கிறது. நிராகரிக்கப்பட முடியாது என சொல்லப்பட்ட சட்டத்தை வைத்து எனது வேட்புமனுவை நிராகரித்துள்ளார்கள். குறித்த சட்டத்தில் 31 உபபிரிவு 1 எப்பொழுது வேட்புமனு நிராகரிக்கப்படலாம் என சொல்கிறது. அதன்படி குறித்த சட்டப்பகுதியின் பி பிரிவில் மொத்த எண்ணிக்கையை கொண்ட வேட்பாளர்கள் வழங்கப்படாத விடத்து குறித்த வேட்புமனு நிராகரிக்கப்படலாம். குறித்த சட்டப்பகுதியின் எஃப் பிரிவில் சட்டத்தாலே தேவைப்படுத்தப்பட்ட பெண்களையோ இளைஞர்களையோ யுவதிகளையோ உள்ளடக்காது விட்டால் வேட்புமனு நிராகரிக்கப்படலாம் என சொல்லப்படுகிறது. வேட்புமனு பத்திரத்தின்படி எமது சமர்ப்பிப்பு சரியாக உள்ளதென அவர் கடுமையாக சாடியுள்ளார். வவுனியாவில் 15 வயது சிறுமியொருவருக்கு பாலியல் துன்புறுத்தல் செய்ததாக இளைஞரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, வவுனியா தோணிக்கல் பகுதியில் வசிக்கும் 15 வயது சிறுமியொருவரை அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் காதலித்ததாகவும் குறித்த சிறுமிக்கு பாலியல் துன்புறுத்தல் செய்ததாகவும் சிறுமியின் தாயாரால் செய்யப்பட்ட முறைப்பாட்டிற்கமைய குறித்த இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட இளைஞரை மேலதிக விசாரணைகளின் பின் நீதிமன்றத்தில் முற்படுத்திய நிலையில் நீதிமன்ற உத்தரவிற்கமைய விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். யாழில் மனவிரக்தியில் தவறான முடிவெடுத்து நபரொருவர் உயிரிழந்துள்ளார். அளவெட்டி விசவெட்டி பகுதியைச் சேர்ந்த அருட்பிரகாசம் மணிவண்ணன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் மதுபாவனைக்கு அடிமையானவர் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் கடந்த 18ஆம் திகதி மைத்துனருக்கும் குறித்த நபருக்கும் இடையில் ஏற்பட்ட முறுகல் காரணமாக மைத்துனரால் தாக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுள்ளார். இதனையடுத்து சிகிச்சையின் பின் 20ஆம் திகதி வீடு திரும்பி வீட்டில் உள்ளவர்களுடன் முரண்பட்டுள்ளார். இதன் பின் நேற்று காலை தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ள நிலையில் அவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
கம்பகாவில் முன்னாள் முதல் பெண்மணி ஷிரந்தி ராஜபக்ஷ சம்பந்தப்பட்ட நில பரிவர்த்தனைகள் குறித்து குற்றப்புலனாய்வு விசாரணை கோரியுள்ளதாக தொழிலாளர் துணை அமைச்சர் mahinda ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றிய ஜெயசிங்க இது தொடர்பாக பதில் காவல்துறை மா அதிபரிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இம்புல்கொட பகுதியில் பௌத்த விகாரிகள் மற்றும் துறவிகளுக்கு சொந்தமான நிலங்களில் தான் வலுக்கட்டாயமாக நுழைந்ததாக சமீபத்தில் வெளியான ஊடக அறிக்கைகளுக்கு பதிலளித்த போது அவர் மேற்கண்ட விடயங்களை குறிப்பிட்டுள்ளார். அதன்போது பௌத்த விகாரிகளுக்கு சொந்தமானவை என கூறப்பட்ட நிலங்கள் தொடர்பான பத்திரங்களை வெளியிட்ட துணை அமைச்சர் mahinda ஜெயசிங்க இம்புல்கொட மற்றும் மாங்கோல பகுதிகளில் உள்ள நிலங்கள் 2012 வாங்கப்பட்டு 2023 விற்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அதில் இகல இம்புல்கொடவில் mahinda ராஜபக்ஷ ஆன்மீக அறக்கட்டளையின் கீழ் 2012 5 லட்சத்திற்கு வாங்கப்பட்ட ஒரு நிலம் 10 மில்லியனுக்கு விற்கப்பட்டுள்ளதாக அவர் வெளிப்படுத்தியுள்ளார். இதேவேளை அந்த நிலத்தின் உரிமையாளர் தங்காலை கார்லன் ஹவுஸை சேர்ந்த ஷிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்ஷ என்றும் mahinda ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். அத்தோடு நில ஒப்பந்தங்கள் தொடர்பான விசாரணைகளில் பத்திரங்கள் வரையப்பட்டு அலரி மாளிகையில் கையொப்பமிடப்பட்டு 2023ஆம் ஆண்டு நுகேகொடையில் வசிக்கும் ஒருவருக்கு மாற்றப்பட்டுள்ளது என தெரியவந்துள்ளதாகவும் தொழிலாளர் துணை அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் பௌத்த விகாரிகள் மற்றும் துறவிகளுக்கு சொந்தமான நிலங்களில் தான் வலுக்கட்டாயமாக நுழைந்ததாக சமீபத்தில் வெளியான ஊடக அறிக்கைகளுக்கு பதிலளித்த mahinda ஜெயசிங்க அந்த நிலங்கள் சாதாரண குடிமக்களுக்கு சொந்தமானதென்றும் கோரும் பத்திரங்களை சமர்ப்பித்துள்ளார். இதன்படி அசல் உரிமையாளர்கள் மற்றும் பிரதேசவாசிகளால் பிரச்சினைகள் எழுப்பப்பட்டதால் நிலங்களின் உரிமை குறித்து விசாரிக்க தாம் அந்த நிலங்களுக்கு சென்றதாகவும் துணை அமைச்சர் மேலும் கூறியுள்ளார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பணி நீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தும்பர சிறைச்சாலையிடம் ஒரு கோரிக்கையை விடுத்துள்ளார். தனக்கு வெளியே இருந்து உணவு பெறுவதற்கு அனுமதிக்குமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொதுவாக சிறையில் அடைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் குறித்த சிறைச்சாலை அதிகாரிகளிடம் வெளியே இருந்து உணவை பெற கோரிக்கைகளை முன்வைக்கலாம். கோரிக்கையை சம்பந்தப்பட்ட சிறைச்சாலையின் கண்காணிப்பாளர் சமர்ப்பிக்க வேண்டும். அதன்படி தேசபந்து தென்னகோனும் இதேபோன்ற கோரிக்கையை விடுத்துள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய இன்று அவர் தும்பர சிறைச்சாலைக்கு வெளியே இருந்து உணவு பெற அனுமதிக்கப்படுவார் என்று தெரிவிக்கப்படுகிறது.